காலை இழந்த காமெடி நடிகருக்கு பெரிய தொகையை கொடுத்த KPY Bala. So எவ்வளோ அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ லொல்லு சபா புகழ் நடிகர் சிரிக்க உதயா பார்த்தீங்க அப்படின்னா பல படங்கள்லையுமே நடிச்சிருக்கிறாரு. மேலும் சந்தானத்திற்காக பல படங்களில் அவர் காமெடி வசனங்களையுமே எழுதி கொடுத்திருக்கிறாரு. சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்ட அவருக்கு இப்போ ரீசெண்டாக ஒரு கால் அறுவை சிகிச்சை மூலமாக அகற்றப்பட்டிருக்குது. நடிகர் சிரிக்க உதயாவை நேரில் போய் சந்தித்து பல நடிகர்கள் உதவி செஞ்சுட்டு வராங்க. இப்போ நடிகர் KPY Bala நேரில் போய் சந்தித்து நலம் விசாரிச்சிருக்கிறாரு. மேலும் 1 லட்சம் ரூபாய் பணமுமே உதவியாக அவர் கொடுத்திருக்கிறாரு. ஸோ அந்த வீடியோவை ஒரு இன்ஸ்டாகிராம் பக்கத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா KPY Bala அவர்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. This legend from Lollu Sabha comedy series got to take her leg in a surgery, so I gave my own money 1 lakh rupees. Get well soon Anna, love you always legend அப்படிங்கிற மாதிரி நம்ம KPY Bala பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த வீடியோவுக்கு வந்து கேப்ஷனுமே வந்துட்டு கொடுத்துருக்கிறாரு. ஸோ எனிவே KPY Bala பார்த்தீங்கன்னா உதவி செய்கிறது எல்லாமே அவருடைய சொந்த மணி தான், சொந்த பணம் தான். ஸோ அவர் யார்கிட்டையும் ஸ்பான்சர் வாங்கியோ இல்லை உதவி கேட்டோ இன்னொருத்தவங்களுக்கு உதவி பண்ணுறது கிடையாது. தான் கஷ்டப்பட்டு சம்பாதித்த தன்னுடைய சொந்த பணத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த உதவிகள் எல்லாத்தையுமே அவர் செஞ்சுட்டு வராரு. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.